Vietnam series 4. Last வீடியோவில் ஹான் மார்க்கெட் ஷாப்பிங் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் San Tra night market shopping பார்க்கலாம். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிட்டர்ன் போகும்போது கிஃப்ட்ஸ் வாங்கணுன்னா இதுதான் பர்ஃபெக்ட் ஸ்பாட். இந்த மார்க்கெட் ஈவினிங் 5 ஓ கிளாக்லேருந்து நைட் 12 ஓ கிளாக் வரைக்கும் டெய்லி இருக்கும். இங்கே கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். Dresses, electronic items, leather goods and குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பொருட்கள் இருக்குது. பார்கெயின் பண்ணால் ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஜூட் பேக்ஸ். இங்கே ஜூட் பேக்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர் காசில் பார்த்திங்கன்னா ஒரு 280 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி வரும். ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃபுட் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். எக்ஸ்பெஷலி சீ ஃபுட்ஸ் பிடிக்குன்றவங்களுக்கு இங்கே ட்ரை பண்ணலாம். Because நிறைய வெரைட்டிஸில் சீ ஃபுட்ஸ் இங்கே இருக்குது. வியட்நாம் வந்து காஃபி பவுடர் வந்து ஃபேமஸ். நான் கவனித்த விஷயம் என்னென்னா, இங்கே மேக்ஸிமம் தேங்காய் பாலில் தான் காஃபி போடுறாங்க. ஸோ நான் 1 kg normal coffee powder and half KG தேங்காய் பால் பவுடர் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வாங்கியிருந்தேன். வியட்நாம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்க்கு ரொம்பவே ஃபேமஸ். இங்கே வந்து தேங்காய் பால் காஃபி, எக் காஃபி, தேங்காய் பாலில் மில்க் ஷேக், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் கிடைக்கிது. நான் இங்கே கவனித்த விஷயம் என்னென்னா, இளநீரும் மாங்காவும் இங்கே நிறைய கிடைக்கிது. இளநீ கூட்டுக்குள்ளே வந்து நிறைய டெசர்ட் ஐட்டம்ஸ் இங்கே சேல் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் எல்லா ஷாப்லேயுமே வந்து இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் கிடைக்கிது. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கவே ஹெட் மசாஜ், ஃபுட் மசாஜ் எல்லாமே கிடைக்குது. நீங்கள் ஷாப்பிங்கெல்லாம் பண்ணி டயர்ட் ஆகிட்டிங்கன்னா, ஷாப்பிங்லாம் முடிச்சிட்ட பிறகு லாஸ்ட்டாக மசாஜஸ் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இந்த ஷாப்பிங்கை சூப்பராக முடிக்கலாம். ஷாப்பிங்காகவே வியட்நாம் போகலாங்க.